அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். யூஸ்ஃபுல் 96 சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த சிவராத்திரிக்கு வந்து ஏன் நம்ம கண்ணு முழிச்சிருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அந்த சிவராத்திரி அன்னைக்கு கண்டிப்பா கண் முழிச்சு விரதம் இருக்கணுமா சார், அப்படி கண் முழிக்காம இருந்தா ஏதாவது பாதிப்பா அப்படின்னு நிறைய கமெண்ட் வந்திருந்தது. அதனாலதான் அந்த வீடியோ நம்ம பதிவிடுறோம். சிவராத்திரி அன்னைக்கு கண் முழித்து விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷமானது. அது ஏன் அப்படின்னு நம்ம பார்ப்போம். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிவராத்திரி அப்படிங்கிறது முதல்ல என்ன அப்படின்னா, அம்பாள் சிவனை நினைத்து சிவனுக்கு பூஜை செய்த ராத்திரி பொழுது சிவராத்திரி. அதாவது பிரளய காலத்தில் பிரம்மாவுடைய பார்வை குறைந்ததால் உயிர்கள் அனைத்தும் இறந்து போயின. அந்த உயிர்கள் எல்லாம் மறுபடியும் உயிர் பெறணும் அப்படின்னு சொல்லி அம்பாள் வந்து சிவலிங்க பிரதிஷ்டை செய்து இரவு முழுவதும் பூஜை செய்தால் அந்த பூஜை செய்த நாள் சிவராத்திரி. இப்ப இந்த பூஜை செய்த நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, மாசி மாதத்தில் கிருஷ்ணபட்ச, அதாவது தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தசி இரவு, தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தசி இரவு தான் சிவராத்திரி. இந்த சிவராத்திரி அன்று யார் ஒருவர் கண் விழித்திருக்கிறார்களோ அவர்களுக்கு உடல் ரீதியான ஆன்ம சக்தி அதிகமாகும். ஆன்மீகம் சார்ந்த தெய்வீக தன்மை சார்ந்த உணர்வுகள் அதிகமாக இந்த பிரபஞ்சத்தில் உலவக்கூடிய நாள் இந்த சிவராத்திரி. சிவராத்திரி அன்று 30 முக்கோடி தேவர்களும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உயிர்களுமே சக்தி பெறும் அப்படின்னு சொல்றாங்க. அது முழித்திருந்தால்தான் அந்த அந்த பிரபஞ்ச சக்தி உடைய அந்த ஸ்தானத்தை நாம் பெற முடியும். நாம் தூங்கி கொண்டிருந்தோம் அப்படின்னா நமக்கு மந்தத்தன்மை ஏற்படும். அதனாலதான் நம் முன்னோர்கள் விழித்திருக்க சொல்றாங்க. அதே போல உணவு உடம்பில் ரொம்ப அதிகமாக இருந்தாலே நம் உடல் சக்தியை பெற முடியாது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. கோயிலுக்கு சாமி கும்பிட போனோம்னா நிறைய சாப்பிட்டு போனோம் அப்படின்னா நம்ம சாமி கும்பிடுற எண்ணமே இருக்காது. கொஞ்சம் பசியோட இருந்தோம்னா தான் நம்ம கவனம் சுவாமியுடைய ஆற்றலை பெற முடியும். நிறைய சாப்பிட்டா அந்த புத்தி தன்மை இருக்காது. அதனாலதான் சிவராத்திரி அன்று நாம் விழித்திருக்கும் போது நிறைய சாப்பிட்டோம்னா நம்மளால விழித்திருக்க முடியாது. அதோட உடம்பு வயிற்றுக்குள் கழிவுகள் உடம்பிலையும் வயிற்றுலையும் நிறைய தங்கி இருந்தால் அந்த பிரபஞ்ச சக்தியை நாம் பெற முடியாது. அப்படிங்கிறதுனாலதான் நம் முன்னோர்கள் வந்து சிவராத்திரி அன்று முழிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சிவராத்திரி அன்று முழித்திருப்பதால் நமக்கு உள்ள ஆன்ம சக்தி உறுதியாக உயர்வு பெறும். நான் ஒரு 12-13 ஆண்டுகளாக அந்த சிவராத்திரி அன்று விழித்திருக்கக்கூடிய விஷயத்தை நான் பண்றேன். அப்படி நீங்க சிவராத்திரி அன்று விழித்திருந்தீர்கள்னா என்னென்ன செய்யணும் அப்படின்னு தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல வந்து இந்த டிவி இந்த மாதிரி பொழுதுபோக்கான விஷயங்களோ அல்லது ஒரு ஆபாசமான படங்களோ வன்முறையை தூண்டுற மாதிரி படங்களையோ பார்க்காதீங்க. பார்த்தா கொஞ்சம் பக்தியான படங்களோ அல்லது படமே பார்க்காம இருந்தா நல்லது. இறை சிந்தனையை தூண்டக்கூடிய பக்தி பாடல்கள், நல்ல தேவார திருவாசக பாடல்கள், இதெல்லாம் நல்லா காதால கேளுங்க. அல்லது நல்ல இசை, ஒரு தெய்வீக தன்மையான சாஃப்டான இசையை கேட்கலாம். இப்படி கேட்கறதுனால நம்முடைய உத்வேகத்தன்மை, நம்முடைய இறை சக்தி அதிகமாகும். பிரபஞ்ச சக்தியுடைய பலனை நாம் பெற முடியும். அதாவது individual energy to meet cosmic power. நம்முடைய சக்தியும் இறை சக்தியும் இணையக்கூடிய நாள் இந்த சிவராத்திரி. இந்த இரவில் நாம் விழித்திருக்கும் போது ரொம்ப ஒரு கவனமான விஷயம், கோபமோ எரிச்சலோ பதட்டமோ வேகமாக கத்துவதோ கூடாது. ரொம்ப மெதுவாக தான் இருக்கணும். அதனாலதான் நான் சிவராத்திரி என்று பார்த்தீங்கன்னா நிறைய ஆலயங்கள் செல்றது எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. நிறைய கோயிலுக்கு போய் நம்ம டென்ஷன் ஆகி பதறி குழப்பங்களை உருவாக்கி அங்கே போய் யார்ட்டையா சண்டை போட்டுட்டு ஏதாவது ஒரு கோயிலில் சாம சிவ சிவான்னு உட்கார்ந்துறது தான் சிவராத்திரி. அது என்னுடைய கருத்து. இந்த சிவாலயங்கள் நீங்க போனீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் இல்லாத நல்ல அமைதித்தன்மையான அந்த நாளில் போங்க. ஏன்னா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் சிவனுடைய ஆத்ம ரூப சக்தியை நாம் உணரக்கூடிய நாள். அந்த நேரத்தில் நம்ம சிவன் கோயிலுக்கு போனா ரொம்ப புண்ணியம். ஆனா அந்த சிவன் கோயிலுக்கு போறப்போ நம் கோபமோ பதட்டமோ எரிச்சலோ வேகமோ இருக்கக்கூடாது. அங்க போய் ரொம்ப கோபமோ பதட்டமோ இருந்தால் நீங்க அவ்வளவு தூரம் போய் வழிபாடு செய்யறதுக்கான பலனை பெற முடியாது. ஸ்தலத்துக்கு போறது புண்ணியம், அதை நான் இல்லைன்னு சொல்லல. சிவராத்திரி அன்று போறது ரொம்ப ரொம்ப புண்ணியம். அது வந்து நாம் மனது சுத்தமாக அமைதியாக இருக்கிற போன்ற ஸ்தலங்களுக்கு போனா ரொம்ப விசேஷமா இருக்கும். நிறைய ஸ்தலங்கள் போங்க, அது ரொம்ப கூட்டம் இல்லாத, ரொம்ப குழப்பங்கள் இல்லாத, அமைதியான ஆத்மார்த்தமான பூஜைகள் அமைதியா செய்யக்கூடிய இடங்களுக்கு போங்க. தெய்வீக பக்தி பாடல்கள், தேவார திருவாசகங்கள், வேத்த மந்திரங்கள் இதெல்லாம் காதால கேளுங்க. முடிஞ்சா உங்களால பாட முடிந்தால் பாடுங்க. இதுதான் சிவராத்திரியுடைய விரதம். கண் விழித்திருந்தால் கண்டிப்பாக நமக்கு ஆன்ம சக்தி கூடும். இது நான் ஏதோ புத்தகத்துல படிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்லல, முழுவதுமாக உணர்ந்து என்னுடைய அனுபவத்தை நான் வெளிப்படுத்துகிறேன். நான் என்ன அனுபவப்பட்டனோ அதை தான் அந்த சேனலை வெளியிட்டு இருக்கோம். இதுவரைக்கும் வந்து நம்ம எதுவும் புத்தகத்துல படிச்சு அதை சொல்லலை, நம்ம எல்லாமே செஞ்சு பார்த்து அதான் சொல்றோம். ஒரு 13 ஆண்டுகளாக இதோட 13வது ஆண்டு இந்த சிவராத்திரி விரதம் இருந்துகிட்டு இருக்கேன். சிவராத்திரி விரதம் இருக்கிறப்போ கண்டிப்பாக நமக்கு ஒரு உத்வேகத்தன்மை, ஆன்ம சக்தி கூடும். அப்படி கூடுறச்சே நம்ம கோபமோ எரிச்சலோ பற்றா அதனால எந்த பலனும் நமக்கு கிடைக்காது.
அதனால சாந்தமாக அமைதியாக இருங்க. மேக்சிமம் ரொம்ப கஷ்டமான விஷயங்களோ ரொம்ப வேகமாகவோ கோபமாகவோ செயல்படுற மாதிரி இருந்தால் அந்த வேலைகளை தவிர்த்து அமைதியா இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைவரும் சுவாமியுடைய அனுக்கிரகத்தை பெறணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். நம்ம ஏற்கனவே யூஸ்ஃபுல் 96 சேனல் நீங்க எல்லாரும் உங்களுடைய ஆதரவு தந்தீங்க. அதே போல யூஸ்ஃபுல் வியூஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல், நம்முடைய இன்னொரு சேனல் அது நீங்க ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்க அந்த யூஸ்ஃபுல் வியூஸ் சேனலுக்கும் உங்களுடைய சப்ஸ்கிரைப் தரணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி.